திருமாவளவன் விடுதலை சிறுத்தை கட்சிகள் அட்டகாசத்தை நீங்கள் பார்க்குறீங்க. கோர்ட்டுக்கு முன்னாலேயே ஒரு சாமானியனை போட்டு அடிக்கிறாங்க. இதெல்லாம் என்ன ஆட்சி நடக்குது? காட்டு ஆட்சி நடக்குது. ஸ்டாலின் இதை பற்றியெல்லாம் என்ன பார்த்து கொண்டிருக்கார். திருமாவளவன் அட்டகாசம் தாங்காமல் போய் கொண்டிருக்கு. இவங்க ஆட்சிக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சே ஆகணும் மக்கள்.
ஒரு ஐடி கார்டு வாங்கிட்டு போன அட்வொகேட்டுக்கே இந்த நிலைமைன்னா மக்களுக்கு என்ன நிலைமைன்னு எனக்கு தெரியல. தூக்க போனாலும் அவர் ஆக்டிங் பண்றாரு, நீங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தலையில அடிச்சிருக்காங்க.
வண்டி எடுக்கும் போது அந்த குண்டாஸ் தப்ப தப்பன்னு ஓடி வராங்க. திருமாவளவன் சொன்ன உடனே போய் அவனை அடிங்க அப்படின்றாரு. திருமாவளவன் கார்ல உட்காந்துக்கிட்டு.
என் பேர் அளவுலி நாச்சியாரு. நான் அட்வொகேட்டா இருக்கேன், ஹைகோர்ட்ல அட்வொகேட்டா இருக்கேன். என்னோட இது வந்து காலாவதியான அட்வொகேட்டு. இது வந்து புதுசா இன்னைக்கு வந்து தம்பி அப்ளை பண்ணி வாங்கிட்டு வந்து அட்வொகேட் கார்டு, ஐடி கார்டு. இதுக்காக தம்பி போனான். எனக்கு உடம்பு சரியில்லை, அந்த லெட்டர் எழுதி கொடுத்துருந்தேன். புதுசா ஐடி கார்டு வாங்குறதுக்காக என் தம்பி போனான். அந்த ஸ்பாட்ல நான் இல்லை. ஆனா பார்த்துருக்க போது எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐடி கார்டு வாங்கிட்டு போன அட்வொகேட்டுக்கே இந்த நிலைமைன்னா மக்களுக்கு என்ன நிலைமைன்னு எனக்கு தெரியல. இது மாதிரி வந்து அடிச்சு போட்டிருக்காங்க. பாலிவுட் யூடியூப்ல பார்த்தே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். பத்து மாதிரி ஸ்பாட்ல நான் இல்லை. பார்த்தா இங்கே ஓடி வந்தேன். உடனே தான் ஸ்டேஷனுக்கு போனேன். ஸ்டேஷனுக்கு போனேன், போலீஸ்க்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கல. போய் பார்க்குறேன், தம்பி வந்து பிரதர் வந்து அனாதை போன மாதிரி காலையில விரிச்சு போட்டு அப்படியே கீழே கிடக்குறான். கீழே மயக்கம் வந்து கீழே கிடக்குறான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தூக்க போனாலும் அவர் ஆக்டிங் பண்றாரு, நீங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவர் தொடக்கூட இல்லை, எங்க கிட்ட கூட போக விடல. அப்படி தனியா அப்படி கிடக்குறான். அந்த வீடியோ கூட என்கிட்ட இருக்கு, லைவ். நான் உங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விடுறேன். உங்களுக்கு எந்த ஆக்ஷனுமே எடுக்க மாட்டாங்க. ஹாஸ்பிட்டல் கூட போலீஸ், அத்தனை போலீஸ் வந்தா கூட வந்தா உள்ள கூட உள்ள எமர்ஜென்சி வரக்குள்ள எங்களை உள்ள விடல. அவங்க தனியா அப்படியே கூட்டு போயிரு, தனியா கூட்டு போறாங்க, யாரும் உள்ள போக கூடாது.
அவ்வளவு பெரிய குற்றவாளி அவரு?
தெரியலங்க. ஒரு ஐடி கார்டு வாங்கிட்டு போனதுக்காக லைட்டா ரொம்ப சீரியஸ் நிலைமை தான் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க.
நான் வந்து அட்வொகேட்டா என்னோட பிரதர் கூட ஜூனியரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட பிரதர் பேர் வந்து ராஜீவ் காந்தி. இன்னைக்கு அவர் ஹைகோர்ட் பார் கவுன்சிலுக்கு வந்து ஐடி கார்டு ரெனியூல் பண்றதுக்காக, என்னோட சிஸ்டரோட ஐடி கார்டு ரெனியூல் பண்றதுக்காக பார் கவுன்சில் வந்தாரு. பார் கவுன்சில் வந்துட்டு ரெனியூல் பண்ணிட்டு வெளியே வரும்போது ரெனியூ பண்ணிட்டு வெளியே வரும்போது விசிக கட்சி திருமாவளவன் கார் வருது. பார் கவுன்சில் கேட்டு கிட்ட வந்து என்ன பண்றாருன்னா, விசிக கட்சி திருமாவளவன் கார் வந்து எங்க அண்ணனோட காரை பைக்கை இடிச்சிருது. பைக்கை இடிச்சிட்டு அவர் இறங்குறாரு, கீழே விழுந்துட்டாரு. எங்க அண்ணன் கீழே விழுந்துட்டு என்ன ஏன் இடிச்சிட்டீங்க அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு. போய் அவர் திருமாவளவன் பார்த்து யாரோ கிளாஸ் இருக்குங்க அப்படின்றாரு. உள்ள திருமாவளவன் உட்காந்துருக்காரு. திருமாவளவன் உட்காந்துருந்தாலும் ஏன் சார் என்னாச்சு சார் பார்த்து வர மாட்டீங்க அப்படின்னு கேட்கறாரு. கேட்டுட்டு திரும்பி வந்துடுறாரு. சரி விஐபி உள்ள உட்காந்துருக்காரு, நம்ம எதுவும் சண்டை போட வேண்டாம், தெரியாம ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. அவர் கூட வந்த கார்லயும் பின்னாடி ஒரு 3 கார்லயும் வந்த குண்டாஸ் யாரு என்னன்னு தெரியல இப்ப வரைக்கும் அவங்க யார் என்னன்னு சொல்லிட்டு. அவங்க என்ன பண்றாங்கன்னா, இவர் வண்டி எடுக்கிறாரு. சரி இப்ப ஏதோ விஐபி இருக்காரு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி வந்து எடுக்கிறாரு. வண்டி எடுக்கும்போது அந்த குண்டாஸ் தப்ப தப்பன்னு ஓடி வராங்க. திருமாவளவன் சொன்ன உடனே போய் அவனை அடிங்க அப்படின்றாரு. திருமாவளவன் கார்ல உட்காந்துக்கிட்டு அவனை அடிங்கன்ன உடனே இவர் வேகமா வேக வேகமா ஓடி வந்து அந்த ஒரு 25 பேர் வேக வேகமா ஓடி வந்து இவரை போட்டு அடிச்சு பலமா தலையிலையும் பின் தலையிலையும் தலையிலையும் முதுகுலையும் நெஞ்சிலையும் கால்லையும் போட்டு அடிக்கிறாங்க பயங்கரமா. அடிச்சு அவர் என்ன பண்றாங்கன்னா போலீஸ் வந்து செக்யூர் பண்றாங்க அவரை. போலீஸையும் போட்டு அடிக்கிறாங்க அவங்க. திருமாவளவன் கட்சிக்காரங்களா யாருன்னு தெரியல, அவர் கூட இருந்தவங்க போலீஸையும் போட்டு அடிக்கிறாங்க. போலீஸையும் போட்டு அடிச்சு இவர் என்ன பண்றாங்க, போலீஸ் அப்படியே கூட்டிட்டு பார் கவுன்சில் உள்ள போறாங்க. பார் கவுன்சில் உள்ள போன அப்புறமேட்டு அவர் என்ன பண்றாங்கன்னா, பார் கவுன்சில்ல ஒரு 25 பேர் பார் கவுன்சில் வந்து பார் கவுன்சில் கேட்டை உடைக்கிறாங்க. பார் கவுன்சில் கேட்டை பார் கவுன்சில் டோரை உடைக்கிறாங்க, தள்ளி அடிச்சு. பார் கவுன்சில் எல்லாமே சிசிடிவி ரெக்கார்ட் ஆயிருக்கு, எல்லாமே ஃபுல்லாவே எல்லாமே ரெக்கார்டு தான். லாஸ்டா நியூஸ்ல கூட போட்டாங்க அந்த நடந்த சண்டையை. ஏன்னா அவர் வந்து வண்டி எடுத்துறாரு, பேசிட்டு வந்து வண்டி எடுக்கும் போது வந்து அடிக்கிறாங்க. வண்டி எடுத்துட்டு சரி கிளம்பலான்னு கிளம்புறாரு, அப்ப வந்து அடிக்கிறாங்க. அடிச்சு என்னன்னு அதுக்குள்ள பிரச்சனை ஆகி திரும்பி பார் கவுன்சில் இருந்து அவர் அடிபட்டு பார் கவுன்சில் இருந்து போலீஸ் என்ன பண்றாங்க, பார் ஹாஸ்பிட்டல் கூட்டு வரல. ஹாஸ்பிட்டல் கூட்டு வராம போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போயிடுறாங்க அவரை நேரா இங்க இருந்து B2 Esplanade police ஸ்டேஷனுக்கு. என்னன்னு கேட்கறேன், நான் போறேன் திரும்பி ஸ்டேஷன் நான் போறேன். எங்களையும் உள்ள விடல இவ்வளவு நேரமா. நாங்க சண்டை போடுறோம், அவர் மயக்கம் போட்டு கீழே விழுந்தார் ஹாஸ்பிட்டல்ல, நெஞ்சு வலிக்குது எனக்கு, அவருக்கு ஏற்கனவே லோ பிபி இருக்கு, நம்ம கலைஞர் ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காரு.